சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களினுடைய ரசிகர்கள் எல்லாமே எதிர்பார்த்த மாதிரி இப்போ கூலி திரைப்படம் வெளியாக இருக்குது. உதவி இயக்குனரில் இருந்து டாப் நடிகர் வரைக்கும் இப்போ வந்து மாறி இருக்கக்கூடிய சௌபின் சாஹிர் அவர்கள் நிரூபித்து காட்டிட்டார் சினிமாவில் அப்படின்னு, ஆசான் கொடுத்த சினிமா வாய்ப்பை நல்லா பயன்படுத்தியிருக்காருன்னு சொல்லி வராங்க. என்ன நடந்ததுன்னு வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கூலி திரைப்படம் வெளியாகி இருக்குது. மலையாள நடிகர் சௌபின் சாஹிரை தமிழ் சினிமாவுக்கு கொண்டு வர தமிழ் சினிமாவின் இயக்குநர்கள் பலரும் முயற்சி பண்ணாங்க. அதனை தற்போது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் வெற்றிகரமாக பண்ணியிருக்கார். கூலி படத்தின் மூலம் சௌபின் சாஹிர் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகியிருக்காரு. மல்லுவுட் மட்டுமில்ல, ஒட்டுமொத்த ஹாலிவுட்டும் டோலிவுட்டும் அவரை அவ்வளவு ரசிக்குது. சௌபின் முகத்தில் தென்படும் அவருடைய அப்பாவித்தனம் அவருக்கு ஒரு பலம் என சொல்லலாம். குணச்சித்திர கதாபாத்திரங்கள் நடிக்கும்போது அவருடைய இந்த அப்பாவித்தனம் அவருக்கு பெருமளவில் கை கொடுக்குது. ஆனால் அப்படியான வேடங்களில் மட்டுமே தொடர்ந்து செய்யாமல் காமிக் வடிவிலான காமெடி கதாபாத்திரங்களிலும் சௌபின் சாஹிர் மிரட்டுவார். அதுதான் அவருடைய தனித்துவம். காமெடி கேரக்டர், குணச்சித்திர கேரக்டர்னு சௌபின் நடிப்பில் இப்போது மிரட்டினாலும் அவருடைய ஆசை இயக்குனர் ஆகணுன்றது தான். சௌபின் சாஹிர் தந்தையான பாபு சாஹிர் மணிச்சித்திரலு, காட் காட்ஃபாதர் போன்ற ஹிட் மலையாள திரைப்படங்களில் பணிபுரிஞ்சவர். உதவி இயக்குனராக இல்லாமல் பாபு சாஹிர் தன்னுடைய சினிமா கரியரின் தொடக்க காலத்தில் ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலராகவும் பணிபுரிஞ்சிருக்கிறார். தந்தையின் இந்த மாபெரும் சினிமா கனவு தான் சௌபினையும் சினிமா பக்கம் நகர்த்தியிருக்குது. தந்தையினால் குழந்தை நட்சத்திரமாகவும் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் சௌபின் சில திரைப்படங்கள் நடிச்சிருக்கார். ஆனால் என்னவோ சௌபினுக்கு டைரக்ஷன் மீது தான் அதிக நாட்டம் இருந்திருக்குது. மலையாள சினிமாவின் பிரபலங்களான சித்திக், ஃபாசில், சந்தோஷ் சிவன், ராஜீவ் ரவி, அமல் நீரத் என பலருடன் உதவி இயக்குநராக அவர் பணிபுரிஞ்சிருக்கார். ஒளிப்பதிவாளர் ராஜீவ் ரவி இயக்குநராக அறிமுகமான அசைக்கான வேலைகளில் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு இறங்கினார். தன்னுடைய சிறு வயது கதை திரைப்படமாக எடுப்பதற்கு நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்தார். உதவி இயக்குநராக அலைந்து திரிந்த நாட்களில் தன்னுடைய சிறு வயது கதை திரைப்படமாக எடுத்துவிடணும்னு யோசிச்சிருக்காராம். துல்கர் சல்மானுடன் தொழில்நுட்ப குழுவில் உஸ்தாத் ஹோட்டல் திரைப்படத்தில் சௌபின் சாஹிர் பணியாற்றிய போது இந்த கதையை அவரிடம் சொல்லியிருக்காரு. அப்போதே இந்த கதை மீது துல்கருக்கு பெரும் நம்பிக்கை வந்திருக்கான். ஆனால் படத்தின் முதன்மை கேரக்டரில் சௌபின் புதுமுகங்களை நடிக்க வைக்க விரும்பியிருக்கார். துல்கர் சல்மான் படத்தை வியாபார ரீதியாக பெரிதளவில் கொண்டு போய் சேர்த்திட விரும்பி கேமியோ ரோலுக்காக படத்திற்கு வந்திருக்கிறார். அப்படித்தான் பரவா திரைப்படம் உருவாச்சு. சௌபின் நினைத்தபடி அவருடைய கதைக்கு மக்களுடைய நல்ல வரவேற்பும் கிடைச்சது. இந்த திரைப்படம் அவருக்கு பெயர் சொல்லும் திரைப்படமாக அமைஞ்சது. இந்த திரைப்படத்தின் பெயரையே என்னுடைய தயாரிப்பு நிறுவனத்திற்கும் சௌபின் பிறகு வச்சிருக்கிறாரு. அதன் மூலமாக தான் கடந்த ஆண்டு வசூலில் வேட்டையாடிய மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தை தயாரித்தார். இவருடைய நடிப்புக்கு மலையாள சினிமாவில் நல்லதொரு பெயர் அடுத்தடுத்து கிடைக்க தொடங்கியிருக்கு. மக்களின் வரவேற்பை பொறுப்பாக எடுத்துக்கொண்டு குறிப்பிடத்தகுந்த கதைகளை தேர்வு செய்து நடிச்சும் வந்துட்டுருக்கார். மம்முட்டி, மோகன்லால் என மலையாள சினிமாவில் சூப்பர் ஸ்டார்கள் நடித்த இவர் தமிழ் அறிமுகமாகிறதுக்கு பலருடன் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. மக்களைப் போலவே தமிழிலிருந்து நல்லதொரு கதாபாத்திரம் கிடைப்பதற்காக பெரும் ஆவலோட சௌபீனும் காத்திருந்தார். அப்படிதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கூலி திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சௌபீனை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.